அந்த குத்து பாண்டி இருக்கானே, அந்த பொண்ணு கைய பிடிச்சி அங்க பாரு வேலு.
ஆமா,
நீ தான் வேலு இதை தட்டி கேட்கணும். பொண்ணு கைய பிடிச்சி
தட்டி வேணா வேணா, ஒரு ஹாஸ்பிட்டாஸ் போட்டுருவோமா?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
எங்க இதயமா என் உயிரை எடுக்க ஒன்னு சொன்னா அதை பண்ணு. இங்க பாரு வேலு, உன் கண்ணு முன்னாடி அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துருக்கான் அந்த குத்து பாண்டி.
அப்ப நம்ம தான் கண்ணை மூடிக்கணும். அந்த குத்து பாண்டி அது நம்ம மேல தப்பு.
எப்படி
வேலு, பட்ட பகல்ல தனலட்சுமி கையை இழுத்துட்டு போறான் பாரு.
கையை இழுத்துட்டு போறானா பொண்ணை இழுத்துட்டு போறானா?
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
சரி வேலு, நீ தனியா போறாரு.
இல்ல இல்ல, நீங்க வாங்க.
ஆ
சாரி. என்ன சாரி?
ஏண்டா
விட்டுருங்க, கையில இருந்து விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
இதை விட்டுறவா? ஐயா, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு இதே இருக்கு.
அப்படியா?
காதலுங்கிறது பட்டாம்பூச்சி மாதிரி.
சரி,
இருக்க பிடிச்சா இறந்துரும்.
இறுக்கி பிடிச்சா இருக்கனா எங்க போய் இருக்க?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க ஒரு நிமிஷம், கண்ணாடி உடஞ்சாலும் பரவாயில்ல, உடைச்சு எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சரி, எங்களுக்கு நான் இதா இருக்கு, எங்க கண்ணாடி அது ஓட.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
தனலட்சுமி காப்பாத்துவியா காப்பாத்த மாட்டியா?
காப்பாத்துறேன் காப்பாத்துறேன். இத பாருங்க, காதல்ங்கிறத பட்டாம்பூச்சி மாதிரி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இறுக்கி பிடிச்சா இறந்துடும்.
சரி.
ஐய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
லூசா பிடிச்சா பறந்துடும்.